இது ஒரு அருமையான தமிழ் பாடல். உனக்கென்ன குறையுண்டு மனமே, உனக்கு என்ன குறையுண்டு மனமே. ரொம்ப ஒரு நம்ம விழுந்து போயிருக்கிற நேரத்தில் கூட மனசளவில் ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடியது, கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடியது, அந்த மாதிரியான ஒரு பாடல் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஜாஸ்தி கோயிலெல்லாம் கேட்டதில்லை, பட் ரொம்ப பிடிக்கும். மியூசிக் இல்லாமல் பாட போகிறேன். I'm going to sing it without any accompanying music so that I can go on something like a free timing. Hope it comes out well. Yeah. உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே. மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே. மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே, உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே. மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே. மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே. சோதனை சூழ்ந்தால் துணையாய் வருவான், சோதனை சூழ்ந்தால் துணையாய் வருவான். வேதனை நிறைந்தால் விளக்கிட விழைவான், சாதனை விழைந்தால் சிறப்புன கலிப்பான், சாதனை விழைந்தால் சிறப்புன கலிப்பான். பாதனை புனைந்தால் பாடலில் கலிப்பான், பாதனை புனைந்தால் பாடலில் கலிப்பான். உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே. மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே. பாவியாயகின்றாய் பரமனும் தொடர்ந்தான், பாவியாயகின்றாய் பரமனும் தொடர்ந்தான். ஆவியும் இழந்தாய் அவனதை மீட்டான். கூவியே அழைத்தாய் ஏனென விழைந்தான், கூவியே அழைத்தாய் ஏனென விழைந்தான். சேவிக்க விழைந்தாய் சேயுனை அணைத்தான், சேவிக்க விழைந்தாய் சேயுனை அணைத்தான் உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே. கவலைகள் விடுப்பாய் கண்ணீர் துடைப்பான், கவலைகள் விடுப்பாய் கண்ணீர் துடைப்பான், உவகையில் சிரிப்பாய் உனக்கவன் பிறப்பான். தவறுகள் நிறைந்தால் தயவால் மறப்பான், தவறுகள் நிறைந்தால் தயவால் மறப்பான், அவனடி அடைந்தால் அனைத்தையும் அளிப்பான், அவனடி அடைந்தால் அனைத்தையும் அளிப்பான். உனக்கென்ன குறையுண்டு மனமே, குணகுன்றான் இறைவனுன் துணையே மனமே உனக்கென்ன குறையுண்டு மனமே.